வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி நம்ம மனசு. ஆனா அதை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு தெரியாம தான் பலரும் கஷ்டப்படுறோம். இன்னைக்கு நம்ம மனச புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழிகாட்டிய பத்தி தான் பார்க்க போறோம். மன அமைதின்னா உடனே அதை கண்ட்ரோல் பண்ணணும், அடக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மையான அமைதிக்கான ரகசியம் அதை கட்டுப்படுத்துறதுல இல்ல, ஒரு சின்ன கதையில இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம மனசு எப்படி நம்மளோட மிகப்பெரிய பலம், அதே சமயம் மிகப்பெரிய பலவீனமா இருக்குன்னு புரிஞ்சிக்க வாங்க ஒரு பழைய காலத்து புராண கதைக்குள்ள போவோம். கற்பனை பண்ணி பாருங்க, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. அப்போ அசுரர்கள் ஒரு புது அஸ்திரத்தை உருவாக்குறாங்க. அது ஒரு சக்தி வாய்ந்த பூதம். அதை யாராலுமே ஜெயிக்க முடியல. அந்த பூதத்தோட சீக்ரெட் வெப்பன் என்ன தெரியுமா? அதுக்கு மனசே கிடையாது. ஆமா, மனசு இல்லாததால அதுக்கு பயம், சந்தேகம், ரெண்டாவது யோசனை இதெல்லாம் எதுவுமே இல்ல. சொல்ற வேலையை மட்டும் செஞ்சுது. அதனாலதான் அது ஒரு அன்ஸ்டாப்பபிள் ஃபோர்ஸா இருந்துச்சு. இப்போதான் கதையில ஒரு ட்விஸ்ட். விஷ்ணு ஒரு ரொம்ப விசித்திரமான அட்வைஸ் கொடுக்கறாரு. என்ன தெரியுமா? போய் ஜெயிக்க நடிக்காதீங்க, சண்டை போடுற மாதிரி நடிங்க, அப்புறம் பயந்து ஓடி வந்துருங்க. இதையே மூணு தடவை பண்ணுங்கன்னு சொல்றாரு. என்னடா இது, ஜெயிக்கிறத விட்டுட்டு ஓடி வர சொல்றாருன்னு எல்லாருக்கும் குழப்பம். இங்கதான் விஷ்ணுவோட மாஸ்டர் பிளானே இருக்கு. தேவர்கள் சண்டை போட்டுட்டு ஓடி போகும்போது அந்த பூதத்துக்குள்ள ஒரு விஷயம் உருவாகுது. அதுதான் நினைவு. முத தடவை, ரெண்டாவது தடவை, மூணாவது தடவை இந்த நினைவுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பேட்டர்ன் உருவாக்குது. அந்த பேட்டர்ன் தான் ஒரு மனசை உருவாக்குது. எப்போ அதுக்கு ஒரு மனசு வந்துச்சோ அப்பவே பயம், சந்தேகம், குழப்பம்னு எல்லாமே வந்துருச்சு. அவ்வளோதான், அந்த பூதம் வீக் ஆயிடுச்சு. பாத்தீங்களா, இந்த கதை எவ்வளவு அழகா மனசோட வேலைய சொல்லுதுன்னு. சோ நம்ம மனசு இல்லன்னா இந்த உட்கருவிங்கிறது உண்மையில நாலு தனித்தனி பாகங்கள் சேர்ந்த ஒரு சிஸ்டம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். சமஸ்கிருதத்துல இந்த நாலு பாகங்களையும் சேர்த்து அந்த கரணம் அனு சொல்லுவாங்க. இதுக்கு அர்த்தம் உள்ளே இருக்கும் கருவி அல்லது த இன்னர் இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம உடம்புக்குள்ள வேலை செய்யற ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி தான் இது. சரி, இந்த நாலு கருவிகளும் எப்படி ஒன்னா வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். முதல்ல மனம். இது ஒரு ஐடியா ஜெனரேட்டர். ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான யோசனைகளை, நல்லதோ கெட்டதோ, இது பாட்டுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து புத்தி. இதுதான் நம்மளோட இன்டெலிஜென்ஸ். மனசு கொடுக்கற ஐடியாக்களை எல்லாம் ஃபில்டர் பண்ணி இது சரி, இது தப்பு, இதை செய்யலாம், இதை வேணான்னு முடிவெடுக்கிற மேனேஜர். மூணாவதா சித்தம். இது நம்மளோட மெமரி ஹார்ட் டிரைவ். புத்தி ஒரு முடிவு எடுத்ததும் சித்தம் பழைய நினைவுகளை எல்லாம் தேடி அதுக்கு சம்பந்தமான உணர்வுகளை, அதாவது சந்தோஷம், துக்கம், பயம் மாதிரியான ஃபீலிங்ஸை கொடுக்கும். கடைசியா அகங்காரம். இதுதான் நான், நம்மளோட ஈகோ. புத்தி எடுத்த முடிவையும் சித்தம் கொடுத்த உணர்வையும் ஒன்னா சேர்த்து நான் சந்தோஷமா இருக்கேன் அல்லது நான் கோவமா இருக்கேன்னு ஓன் பண்ணிக்கிறது இதுதான். சரி, இந்த நாலு பாகங்கள்ல எல்லாத்துக்கும் ஒரே பவர் இருக்கா? இல்ல. இங்கதான் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். இத பாருங்க, நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளோட கான்ஷியஸ் மைண்ட், அதாவது இந்த மனம்ங்கிறது மொத்த பவர்ல வெறும் கால்வாசி தான். மீதி முக்கவாசி பவர் நம்மளோட ஆழ் மனசுக்குள்ளே இருக்கு. அதுதான் முழுமையான அந்தக்கரணம்.
இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கான்ஷியஸ் மைண்ட் ஒரு வீட்டு வாசல்ல நிக்கிற செக்யூரிட்டி மாதிரி. எப்பவும் பதட்டமா சந்தேகத்தோட உள்ள என்ன நடக்குதுன்னு முழுசா தெரியாம இருப்பார். ஆனா நம்மளோட முழு மனசு, அதாவது டோட்டல் மைண்ட், அந்த வீட்டோட ஓனர் மாதிரி ரொம்ப அமைதியா தீர்க்கமா எல்லா விஷயமும் தெரிஞ்சு தெளிவா முடிவெடுப்பார். நாம பெரும்பாலும் இந்த செக்யூரிட்டி சொல்றத கேட்டுதான் குழம்பிட்டு இருக்கோம். சரி, இதெல்லாம் ஓகே. ஆனா பிராக்டிக்கலா ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம எல்லாருக்குமே வர்ற ஒரு கேள்வி. ஆமா, நம்ம மனசு தானா உருவாக்குற இந்த நெகட்டிவ் எண்ணங்களை, வேண்டாத யோசனைகளை எல்லாம் நான் எப்படி ஹேண்டில் பண்றது? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இதுக்கு பதில் எண்ணம், சிந்தித்தல் இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்துல இருக்கு. எண்ணம்ங்கிறது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாம தானா வர்றது, வானத்துல வர்ற போற மேகம் மாதிரி. அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. ஆனா சிந்தித்தலுங்கிறது நாமளா அந்த மேகத்தை பிடிச்சு வச்சு ஏன் இந்த மேகம் வந்தது, இது மழையா பெய்யுமா புயலா மாறுமான்னு அதை பத்தியே யோசிக்கிறது. அது நம்மளோட சாய்ஸ், அதுக்கு நாம தான் பொறுப்பு. அப்போ சொல்யூஷன் என்ன? ரொம்ப சிம்பிள். வர்ற எண்ணங்களோட சண்டை போடாதீங்க. அதை ஏத்துக்கவும் வேணாம், தள்ளிவிடவும் வேணாம். ஜஸ்ட் சும்மா இரு. ஆமா, அதுதான் தீர்வு. அதை ஒரு சிந்தனையா மாத்தாம அது பாட்டுக்கு வந்துட்டு போக விடுங்க. இந்த சும்மா இருங்கிற ஐடியாவை அழகா புரிய வைக்கிற ஒரு ஜென் கதை இருக்கு. கேட்டா உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவருக்கு ஒரு பிரச்சனை. மனசுல எப்பவும் தேவையில்லாத தூய்மையற்ற எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும்னு ரொம்ப கஷ்டப்பட்டார். ஒரு ஜென் குரு கிட்ட போய் எனக்கு இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு கேட்டார். குருவும் அவர் கூடவே தங்கி உதவி பண்றதா சொன்னார். சரி, அந்த பணக்காரர் வீட்ல இன்னொரு பிரச்சனையே இருந்துச்சு. எலி தொல்ல. அந்த எலி ஹால்ல எங்கேயாவது ஓடினா இன்னொரு ரூம்ல இருந்தே பார்க்க வசதியா இருக்கட்டும்னு ஹால்ல ஒரு பெரிய விலை உயர்ந்த கண்ணாடியை மாட்டி வச்சிருந்தாரு. மறுநாள் காலையில அந்த பணக்காரர் வந்து பார்த்தா அந்த விலை உயர்ந்த கண்ணாடி நொறுங்கி கிடக்குது. பதறி போய் குரு கிட்ட கேக்குறார். குரு ரொம்ப சாதாரணமா சொல்றார், நான் கண்ணாடியில எலியோட பிம்பத்தை பார்த்தேன். உடனே ஒரு பெரிய தடியை எடுத்து அதை ஓங்கி அடிச்சேன். அந்த நிமிஷம் அந்த பணக்காரருக்கு எல்லாம் புரிஞ்சிடுச்சு. பிரச்சனை எலி, ஆனா அவர் அடிச்சது கண்ணாடியில தெரிஞ்ச எலியோட பிம்பத்தை. இதே தப்பத்தான் நாமளும் நம்ம மனசு விஷயத்துல பண்றோம். நம்ம எண்ணங்கள்ங்கிறது அந்த பிம்பம் மாதிரி தான், அது நிஜம் இல்ல. நம்ம பிரச்சனையோட மூல காரணத்தை பார்க்காம நம்ம மனசுங்கிற கண்ணாடிய, அதாவது நம்ம எண்ணங்களை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கோம். சோ இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்களை கேட்க விரும்புற கேள்வி இதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க நிஜமான எலியோட சண்டை போடுறீங்களா, இல்ல கண்ணாடியில தெரியற அதோட பிம்பத்தோட சண்டை போடுறீங்களா?